வண்டியை செக் பண்ணிட்டு என்ன சொல்லிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா புகை நிறைய வருதுன்ட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்ப நான் நெட்லயும் போட்டு பார்த்தேன், புகை நிறைய வருதுன்னா வந்து பெரிய ஒர்க்கு அப்படின்ட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். ஆஹ் அப்புறம் நான் இங்கே சர்வீஸ் சென்டர்ல கொண்டு போய் கொடுத்தேன். அவங்க வந்து சின்ன ஒர்க்லாம் பண்ணிட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கன்னாங்க. செகண்ட் டைம் போனால் செகண்ட் டைம் ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ தேர்ட் டைம் நான் போறதுக்கு முன்னாடி இவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது இன்ஜினை ஃபுல்லா ரிமூவ் பண்ணி பிஸ்டன் ரிங்ஸ் எல்லாத்தையுமே மாத்தணும். So five thousand five hundred riyal கிட்ட சார்ஜ் ஆகும் உங்களுக்கு, அதாவது நம்ம ஊர் காசு ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கிட்ட சார்ஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு காலையில நான் அட்ரேஷன்ல ப்ரே பண்ணும்போது எனக்கு இன்ஜின் பிஸ்டன் ரிங் எல்லாத்தையும் மாத்தணும்னு மாத்துங்க கடவுளேன்னு ப்ரேயர் பண்ணேன். அப்போ வந்து ஒரு எனக்கு ஒரு தாட் கடவுள் கிட்ட இருந்து வந்துச்சு. ஆஹ் இன்னைக்கே திருப்பி எஸ்டிமாரா போயிட்டு இன்னைக்கு மண்டே ப்ரேயர்ல நீ சாட்சி சொல்லணும்னு வந்துச்சு. சரி, நான் அது அப்படியே அது ஞாபகம் இல்லை, ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேல ஞாபகம் வந்துச்சு. அது கடவுள் சொன்னாருன்ட்டு. அப்புறம் காரு சர்வீஸ் இங்க ஷோரூமுக்கு போனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்ல இது நீ ஃபுல் சர்வீஸ் பண்ணாதான் பாஸ் ஆகும், இல்ல பாஸ் ஆகாதுன்னு. நான் சொன்ன பரவாயில்ல நான் எடுத்துட்டு போறேன் எஸ்டிமாராக்குன்ட்டு. நான் எஸ்டிமாராக்கு எடுத்துட்டு போகும்போது போற வழியில நெகட்டிவ் ஒரு தாட்ஸ், நல்ல ஃப்ரெண்ட்லி தாட், ஆனா நெகட்டிவ் தாட் என்ன வந்துன்னா, வேற ரெண்டு மூணு சர்வீஸ் சென்டர்ல செக் பண்ணா அவங்க டிஸ்கவுண்ட் தருவாங்க. அப்ப நான் யோசிச்சேன் கடவுளுக்கு அகைன்ஸ்டா இருக்கேன்னு அதை பைண்ட் பண்ணி ப்ரேயர் பண்ணிட்டு நான் போறேன். திருப்பி திருப்பி அந்த தாட்ஸ் வருது, என்னால பைண்ட் பண்ண முடியல. சரின்ட்டு நான் வந்து ஒரு இறை வார்த்தை கேட்டுட்டு இருந்தேன். இல்ல இலவூர் அந்த தியான இல்லத்தோட இறை வார்த்தை கேட்டுட்டு இருந்தேன். அந்த இறை வார்த்தை வந்து அதுல வந்து ஒருத்தர் அதை பார்த்துட்டு வந்து ஒரு சாட்சி சொன்னாரு. அதுல வந்து பெங்களூர்ல வந்து ஒருத்தர் வந்து அவர்கிட்ட சாட்சி சொன்னாராம். அவர் சாட்சியில என்ன சொல்லிருக்காரு, நான் வந்து இன்னைக்கு கடவுளை காப்பாத்திட்டேன் ஃபாதர்ன்னு சொன்னாராம், ஜீசஸை காப்பாத்திட்டேன் ஃபாதர்ன்னு சொன்னாராம். நீ அதை நீ எப்படி ஜீசஸை காப்பாத்த முடியும் அப்படின்னு அவர் கேட்கும்போது, நான் வந்து ஒரு இதுல சிக்னல் நின்றுட்டு இருந்தேன். சிக்னல் நின்றுட்டு இருக்கும்போது ஆஹ் இவர் ஒருத்தர் வந்து கிராஸ் பண்ண போயிட்டு இருந்தாரு. ஒரு வயசானவர், ஒரு சின்ன பையன் கூட்டு போயிருந்தான். அப்ப நான் போலான்னு ஸ்டார்ட் பண்ணும்போது நின்னுட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, இது இது வண்டியில சிலுவை போட்டிருக்கு, கிறிஸ்டியன் வண்டி, இது போக மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனாரு. ஆஹ் அதே அதை நான் காப்பாத்தினேன், அது போகாதனால ஜீசஸ் பேரை நான் காப்பாத்திட்டேன் ஃபாதர் அப்படின்னாரு. அதனால நானும் வண்டியை கொண்டு போயிட்டு என்ன சொல்லிட்டேன், நான் ஜீசஸ் இன்னைக்கு பேரை காப்பாத்த போறேன், பேரை காப்பாத்த போறேன்றதை மட்டுமே அறிக்கை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அங்க போயிட்டு நான் நிக்கிறேன், என் கார் மட்டும், எல்லா காரும் இருக்கு, என் கார் மட்டும் ஃபுல் த்ராட்டில் ஆக்சிலேட்டர் கொடுக்குறாங்க, பயங்கர சவுண்டு. மூணு நாலு பேர் வந்து வந்து பின்னாடி செக் பண்றாங்க. அப்ப எனக்கு மைண்ட்ல தாட் வருது, போய் பாரு அந்த புகை வருதான்ட்டு. நான் சொன்ன கடவுள் முடிச்சிட்டாரு, நான் போக மாட்டேன். திருப்பி ரெண்டு மூணு ஸ்டேஜ்ல அதே மாதிரி வேற எதுவும் செக் பண்ண மாட்டாங்க, அதை மட்டும் செக் பண்றாங்க. கடைசி ஸ்டேஜ் எல்லாம் முடிச்சுட்டு வண்டியை கொண்டு வந்து நிறுத்தி என்னை எடுக்க சொல்றாங்க. அப்போ ஒரு தாட், ஒரு தடவை எட்டி பாரு புகை வருதா பாருன்ட்டு. நான் சொல்லிட்டேன் அது முடிஞ்சிருச்சு, நான் பார்க்க மாட்டேன். ஆஹ் அப்புறமா கார் எடுத்துட்டு வெளில போறேன், எஸ்டி மர பாஸ் ஆயிடுச்சு. நான் இது கேரேஜ்ல போய் கா சொன்னா நம்பவே மாட்டேன்ட்டாங்க, இது எப்படி நடந்தது. அப்ப நான் சொன்னேன், இது காட்ஸ் கிரேஸ் தான் நடந்தது, இது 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 மனுஷனால நடக்காது.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. அதான் ஜீசஸ்ங்கிற பேரை கேட்டாலே எல்லாமே மாறிடுது. ஏன்னா நமக்கான ரீஸ்டோர் ஆகக்கூடிய எல்லா பொருளும் நம்மளை முதற்கொண்டு நம்ம பயன்படுத்துறது முதற்கொண்டு எல்லாமே அவர் ஸ்பேர்ல வச்சிருக்கிறாராம். பிரதர் அடிக்கடி சொல்லுவாங்க மெசேஜ்ல, எல்லாமே ஸ்பேர்ஸ் இருக்கு. அதுதான் பிரதர் உங்களுக்கு மாத்தி கொடுத்துருக்கிறார் ஜீசஸ். நீங்க அந்த பேரை சொல்லிட்டு போகும்போது அவரே மாத்தி கொடுத்துருக்கிறார். அதனாலதான் பாஸ் ஆயிருக்கிறீங்க, பாஸ் ஆயிருக்கு உங்க car. Praise Lord, glory to Jesus, thank you Jesus.
Thank you.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
Thank you brother, thank you brother. வேற எந்த மெசேஜுமே சொல்லல, கடவுள் காப்பாத்த போறேன்ற மாதிரி சொல்லிட்டு வந்தேன்.
Praise Lord brothers and sisters, மிஷினுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் அந்த மாதிரி எல்லா ஸ்பேஸையும் ஆண்டவர் இயேசு மாத்தி தருவார்.
ஆ.
Praise the Lord,
கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா. Thank you.
praise the Lord.
Good glory to God, glory to God.
தொடர்ந்து நன்றி சொல்லுங்க பிரதர், தொடர்ந்து நன்றி சொல்லுங்க. Praise the Lord, praise Lord Leo brother.
Thank you Jesus, thank you Jesus.
Praise Lord brother.
Praise Lord brother, சொல்லுங்க.
நான் ஒரு மாசம் லீவு கடந்த முப்பத்தி ஒண்ணாம் தேதி ஊருக்கு வந்திருக்கேன். ஸோ அதை டிராவல் ஃபுல்லா கடவுள் வந்து எந்தவித தடங்கள் இல்லாம நல்லபடியாக ஊருக்கு வந்து சேர்த்ததுக்காக கடவுளுக்கு நேரத்தில் நன்றி சொல்றேன்.
Praise the Lord, praise the Lord, glory to Jesus. திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்று என்ன சொல்லுகிறது? நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டுள்ளார்னு இருக்கிற அந்த இறை வார்த்தை, அந்த இறை வார்த்தை உங்களை தாங்கி தப்புவித்து பிடித்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அதற்காக கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, praise the Lord, thank you Jesus. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? பிரைஸ் லார்ட் பிரதர் சொல்லுங்க. Joseph brother, praise Lord brother.
Praise the Lord, brother. என்ன ஜீசஸ் மூணு நாள் ஆகஸ்ட் ரெண்டு மூணு நாலு மூணு ஆண்டவர் ரொம்ப அற்புதமா வழி நடத்துறாரு. அதுக்காக முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்றேன். எல்லாரும் சார்பாக சொல்றேன். ஏன்னா எல்லாரும் டீம் ஒர்க் இது. நம்ம நம்ம கடந்த இதை திட்டமிட்டதுல இருந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாசமே நான் திட்டமிட்டேன்னு நினைக்கிறாரு. அதை சொல்லிக்கிட்டே பிரதர் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருந்தாரு, வைக்கணும் வைக்கணும். ஜனவரி கூட சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி நாளைக்கு தான் வந்து சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். புதன்கிழமை அடுத்த சனிக்கிழமை பேசுவார்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட எல்லாமே நிறைய பேர் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு தனி டீம், இன்டர்செஷன் டீம் போட்டு வாரம் வாரம் நம்ம ஜெபிக்கிறோம். புதன்கிழமை ஜெபிக்கிறோம், சனிக்கிழமை ஜெபிச்சோம், ஞாயிற்றுக்கிழமை ஜெபிச்சோம், பரிந்துரை குழுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் கடைசி ஒரு வாரமா நான் பார்த்துட்டு போனேன். திங்கக்கிழமை நாங்கள் பூண்டிக்கு போனோம். பிரதரு போன திங்கக்கிழமை காலையில தான் வந்து சேர்ந்தாரு. தொடர்ந்து பார்க்குறேன், திங்கக்கிழமை போன ஞாயிற்றுக்கிழமைலேருந்து பிரதர் தூக்கமே கிடையாது. நான் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி எல்லாம் தூ முழிச்சுட்டு தான் இருந்திருக்காரு அவர். எப்படி இந்த மனுஷன் தூங்காமே இல்லாம இந்த அளவுக்கு போயிட்டு தான் எனக்கு பெரிய பெரிய ஆச்சரியமா இருக்கு.
வியாழக்கிழமை நைட்டு நாங்க ஒரு மணி நேரம், நானே நான் தூங்குறது ஒரு மணி நேரம். எனக்கு ஆச்சு ஒரு மணி நேரம் தோறும் மறுநாள் ஆடிட்டு கிடப்பேன் நான். எனக்கு அந்த மாதிரி அந்த அளவு அவஸ்தையெல்லாம் ரொம்ப சாதாரணமா இருந்தது. மறுநாள் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கணும். எனக்கே ஆச்சரியமா இருந்து இப்படி என்னால தாங்க முடியுமா, ஒண்ணுமே தெரியல. அவ்வளோ ஃப்ரீயா இருந்தது. மக்கள் எல்லாம் நல்லா கட்டுக்கோப்பா இருந்தாங்க. மெசேஜ் எல்லாம் அது பாட்டுக்கு ஃப்ளோ ஆயிட்டே இருக்குது. ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு நிமிஷம் நேரமெல்லாம் ஒன்னா ஒரு நிமிஷம் போற மாதிரி போனது. நம்மளாம் பார்த்திருந்தோம். நம்மளாம் அங்கேயே ஸ்டேஜ்ல இருந்தா. அன்னைக்கு கடைசி நாள் ஃபாதர் ஞாயிற்றுக்கிழமை மாசு வச்சாரு. ரெண்டு மணி நேரம் மாசு. அது பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஆண்டவர் அவ்வளவு அற்புதமா நடந்தாரு. பெரிய ஆச்சரியமா இருந்தது எனக்கு. நான் ஒவ்வொரு கட்டத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரூம் அலாட்மெண்ட்ல இருந்து, சாப்பாடு லைன்ல இருந்து, மக்கள் வந்து செயலாற்றல இருந்து எல்லாமே ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு ரூமா நான் பார்த்துட்டு இருக்கேன். எப்படி எல்லாம் இது பண்ணாங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவு சிறப்பா அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா இருந்தது. அந்தந்த நேரங்கள்ல பிரைஸ் அண்ட் வர்ஷிப், ஜெபமாலா சொல்றதாகட்டும், சாட்சி சொன்னதாகட்டும், பிரதர் மெசேஜ் சொன்னது ஒவ்வொரு அவ்வளவு சிறப்பா ஆண்டவர் வழி நடத்துறார். அவரோட பிரசன்னம் முழுக்க முழுக்க இருந்ததை நான் பார்த்தேன். டெலிகாஸ்ட் பண்ணதுலயோ ஒரு சில இதெல்லாம் தவறுகள்லாம் இருந்தது, ஒரு சில தடங்கள்லாம் இருந்தது டெலிகாஸ்ட் பண்றதுல. மற்றபடி ஆண்டவர் ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவு சிறப்பா இருந்தது. அந்த பிரசன்னம் இன்னும் இருந்துட்டே இருக்குது. இந்த பூண்டில இருந்து இந்த இந்த ஒரு வாரம், போன வாரம் நான் போய் செட்டில் ஆனோம். இந்த வாரம் நாங்க வந்துட்டு இது ஜாயின் பண்றோம். இந்த ஒரு வாரம் ஆண்டவர் வழி நடத்துற காரியங்கள் ரொம்ப அற்புதமா இருந்தது. நம்ம காட்சி கண்டு கண்டு பேசின ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு விஷயங்களும் நாங்க அதை பிராக்டிக்கலா பார்த்தோம். அந்த வாரம் நான் அதை பிராக்டிக்கலா பார்த்தேன். நம்ம விஷயம் என்னென்ன பார்த்தேன், என்னென்ன தடங்கள்லாம் நம்ம கிளியர் பண்ணோம், அதெல்லாம் பார்த்தீங்களா ஒவ்வொன்றும் பிராக்டிக்கலா நாங்க பிராக்டிக்கலா தான் பார்த்தேன். ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவிச்சு பிராக்டிக்கலா பார்த்தேன். அதுக்காக அப்பா கடவுள பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசுக்கும் நம்மோடு இருந்த செயலாற்றுகிற ஹீரோவான நம்முடைய தூய ஆவியாருக்கும் கோடான கோடி நன்றி சொல்றேன். இந்த பிரேயர் இந்த மூணு நாள் நடந்த ஜீசஸ் மினிஸ்ட்ரிக்காக பொருளாதார உதவி கொடுத்தவங்க, மற்ற பேர் இதுக்காக நேரடியாக மறைமுக ஜெபத்தவங்க ஜெபித்தவங்க, மற்றும் எங்கெங்கோ இருந்த மக்கள்லாம் வந்தாங்க. பல மக்கள் பல தூரத்துல வந்திருக்காங்க. நாகர்கோயில் மக்கள், பெங்களூர் மக்கள், பெங்களூர்ல இருந்து ஒரு அம்மா வந்தாங்க. ரொம்ப பார்த்தேன் நான் திங்கக்கிழமை, அது வியாழக்கிழமை காலையிலேயே வந்துட்டாங்க. ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க பூண்டிக்கு. ஆனா அவங்க அஞ்சு மணிக்கு தான் நம்ம சென்டருக்குள்ள அலோவ் பண்ணோம். அது வரைக்கும் கோயில தான் உட்காந்துருந்தாங்க. நான் பொறுமையா உட்காந்துருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. சென்னையில இருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அப்போ எந்த அளவுக்கு தியாகத்தோட வந்த மக்களுக்கு ஆண்டவர் மிக சரியான ஆசீர்வாதம், நிறைய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு. அதை நம்ம போக போக நிறைய பார்ப்போம். இப்ப நடந்து வெற்றிகரமா ஆண்டவர் நடத்துறதுக்காக ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்லுவோம்.
Praise the Lord, praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பிரதர் சொன்னது போல ஆண்டவர் அற்புதமாக தூய ஆவியினுடைய தூண்டுதலினால் உந்துதலினால் எல்லாரையும் அங்கே தூண்டி உந்த வைத்தார், அப்படிதான் சொல்லணும். தூய ஆவியினாலே ஊழியர்கள் எல்லாருமே நிரம்பி அங்கே ஆஹ் அந்த வழிபாடுகள் எல்லாம் நடத்தியதை கண்கூடாக கண்டவன் நான். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே மக்கள் எல்லோருமே எல்லோருமே எந்த விதமான ஒரு சின்ன ஒரு இதுவும் இல்லாமல் எல்லாரும் நல்ல உடல் நலத்தோட ஆரோக்கியத்தோட இருந்து அமைதியாக அந்த தியானத்துல எல்லா மக்கள் அவ்வளவு அருமையா ஒத்துழைச்சாங்க. பிரதர் சொன்ன மாதிரி சாப்பாடு, தியானம், அந்த நேரம், நேர கட்டுப்பாடுங்கிறது உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருந்துச்சு. கரெக்டா அந்த நேரத்துக்கு சாப்பாடு முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு அங்க உள்ள இருக்கணும்னா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் ரொம்ப வழி அதை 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 வந்து ஊழியர்களாகிய நாங்கள் வழி நடத்தணும் அப்படிங்கிறத விட தூய பிரதர் சொன்ன மாதிரி தூய ஆவியானவர் எல்லாவற்றுக்கும் எங்களுக்கு மணி அடிச்ச மாதிரி சொல்லி எல்லாரையும் ஒன்று சேர்த்து அருமையாக இந்த தியானத்தை ஆஹ் நடத்தி கொடுத்திருக்கிறார். இதற்கு வந்து நம்ம ஜீசஸ் மினிஸ்ட்ரியினுடைய ஊழியர்கள் பிரதர் சொன்ன மாதிரி கடந்த நான்கு ஐந்து மாதங்களுக்கு மேலாக ஆஹ் எல்லோருமே இணைந்து, அதாவது நம்ம ஜீசஸ் மினிஸ்ட்ரியில பல குரூப்புகள் இருக்கு. ஆஹ் அந்த மகளிர், ஜென்ஸ் குரூப், அந்த Saturday morning, Saturday evening, Monday evening, அந்த மாதிரி நிறைய யூத், இது மாதிரி நிறைய குரூப் இதுல நம்மளுக்கு இருக்குது. எல்லோருமே ரொம்ப அருமையா இந்த மா ஐந்து மாதங்களுக்கு மேலாக இத அருமையா எல்லாத்துக்காகவும் ஜெபிச்சு அன்னை மரியானுடைய அந்த பாதுகாப்போட பரிந்துரையோட பூண்டி அன்னையினுடைய பரிந்துரையோட நம்ம சிறப்பா செஞ்சு முடிச்சிருக்கிறோம். இது எல்லா மகிமையும் யாரை சேர்ந்தது? எல்லா மகிமையும் மாட்சிமையும் யாருக்கு உரியது?
இறைவனுக்கு.
ஆண்டவர் இயேசு ஒருவருக்குமே மட்டும் உரியது. அதுக்காக நம்ம கரங்களை தட்டி எல்லாரும் நன்றி சொல்வோமா? Praise the Lord. Glory to Jesus. Glory to
அதுவும் இல்லாம பிரதர் எல்லாரும் போறப்போ கேக்குறாங்க, அடுத்த மீட்டிங் எப்போ எங்களுக்கு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்க ரொம்ப ஆவலா காத்திருக்கோம், இந்த மாதிரி மெசேஜ் நாங்க கேட்டதே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பயங்கர ஆர்வம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவங்க இப்படி ஒரு ஃபீட்பேக் தர்றப்போ அப்படியே புல்லரிச்சுது. அப்படி டிஃப்ரெண்டான மெசேஜ். ஜெருசலேம் தியான சென்டர் எங்கெங்கயோ போயிருக்காங்க. ஆஹ் அவங்க எல்லாம் சொல்றாங்க இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, இது வரைக்கும் நாங்க கேட்டதே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சூப்பர், கடவுளுக்கு தான் மகிமை.
JESUS MINISTRY க்கு கடவுள் கொடுத்த ஒரு
உண்மையிலேயே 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 கடவுள் வந்து அருமையா வழி. நான் கூட சில நேரங்கள்ல நினைச்சேன், இந்த பிரைஸ் வர்ஷிப் பண்ணும் போதெல்லாம் ஒரு மியூசிக் இல்லாம ஒரு பிரைஸ் வர்ஷிப் பண்ண போறோமே, எப்படி இருக்குமோ தெரியல, இப்படி எல்லாம் பிரதர்கிட்ட கேட்டப்ப அதெல்லாம் வேணாம் பிரதர், நம்ம தான் செய்யணும் அப்படின்னா. ஸோ அதெல்லாம் எதுவுமே தெரியல. இது அதாவது மக்களுக்கு வந்து என்டையர்லி இது வந்து ஒரு பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு இதாக தான் இருந்தது. அவ்வளவு அருமையா அங்க அந்த பாடல்கள் அந்த இது எல்லாமே அந்த வர்ஷிப் பண்றப்ப மியூசிக் இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்காது எங்களுக்கு. அப்படிதான் எங்களுடைய தாட் வந்தது. ஏன்னா அதுதான் அதிகமா இருந்திருக்கும். அப்ப அதை பாட்டு பாடிக்கிட்டு அதை சத்தம் போட்டுக்கிட்டு அது சவுண்டு ஓவரா இருக்கும், எல்லாருக்கும் ஹெட்டேக் வந்திருக்கும், அந்த மாதிரி இருந்திருக்கும். அதெல்லாம் இல்லாம அருமையா அந்த பிரைஸ் வர்ஷிப் எல்லாம் வழி நடத்தினாங்க. இது எல்லாத்துக்கும் இதனுடைய அந்த கடவுளுடைய இரக்கமும் பேரு இரக்கமும் அபரிமிதமாக நம்மளுடைய அந்த JESUS MINISTRY குழுமத்திலே இருக்கிறதுனாலதான் இதை நம்ம JESUS MINISTRY எல்லாரையும் தலைமை பண்பிலே இருந்து வழி நடத்தக்கூடிய சகோதரர் கில்பர்ட் அவர்கள் பிரதர் சொன்ன மாதிரி இரவு பகல் பாராம அவர் எப்ப தூங்குறாரு, எப்ப எந்திரிக்கிறாரு, எப்ப சாப்பிடுறாரு எதுவுமே தெரியாது. அப்படியே இருந்து, அதாவது எந்த வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அவர் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாருங்கிறத எங்களால உணர முடிஞ்சது. சாப்பிட வாங்கன்னா சாப்பிட வரல, சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிறார். என்ன பண்றாருன்னு பார்த்தா அவரு எங்களோட சுத்திக்கிட்டே இருக்கிறாரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா he was pray, always pray. அதான் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதை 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 வந்து என்னால அந்த ஆவியினுடைய தூண்டுதனால உணர முடிஞ்சுது. அதுதான் அதான் பிரதர் சொன்னார், நைட் நேரம்லாம் முழிச்சிட்டு இருக்கிறாரு, எப்ப முழிச்சிட்டு இருக்காரு. நாங்க அது மாதிரி ப்ரேயர் முடிச்சிட்டோம், எல்லாம் முடிக்கலாம் எல்லாம்னு பார்த்துருக்கோம். பிரதரை காணோம், எங்கன்னு தேடிட்டு இருக்கோம். அவரு சேப்பல்ல திவ்ய நற்கருணை ஆரா ஆராதனை ஆலயத்துல உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறாரு. நாங்க எங்க போயிட்டாரு தெரியலன்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்புறம் தான் பார்த்தா எல்லாரையும் அங்க வர சொல்லுங்க அப்படின்னு பார்த்தா அங்க போனா அங்க இருக்கிறாரு. அப்புறம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி எல்லாருமே அங்க ஒரு ஜெபிச்சுட்டு வந்து ரொம்ப அருமையா பூண்டி அன்னை ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசினாங்க. அதுக்காக நம்ம கரங்களை தட்டி நம்மளுடைய JESUS MINISTRY குடும்பத்திற்காகவும் அதே போல கலந்து கொண்ட மக்கள் இன்னும் ஆர்வமா இருக்கிறார்கள். எப்ப அடுத்த தியானம் அதை நாங்க கேட்டுட்டோம். ஜனவரி மாசத்துல ஒரு தேதி சொல்லி கேட்டோம். பட் அதை முன்னாடியே புக் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அந்த தேதி நமக்கு கிடைக்கல. வேற ஏதாவது ஒரு தேதியில ஆவியானவர்கிட்ட நம்ம எல்லாரும் ஜெபிச்சு அதற்கான ஒரு நாளை குறிப்பிட்டு மீண்டுமாக தொடருவோம். நம்ம எந்த ஒரு பெரிய ஒரு கஷ்டமும் இல்லை அதுல. நம்மளுக்கு எந்த விதமான பிரதர் சொன்ன மாதிரி பொருளாதார ரீதியாகவோ மற்ற எந்த அபரிமிதமான ஆசீர்வாதங்களை கடவுள் கொடுக்கிறது.
அது நம்ம ஜீசஸ் மினிஸ்ட்ரியை அவர் தான் நட ஜீசஸ் தான் நடத்திட்டு இருக்கிறாருங்கிறத நம்மளை கண்கூடா எல்லாருமே உணர முடிந்தது. அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise Lord, praise Lord. அடுத்து பிரதர் வந்து ஷேர் பண்ணுவாங்க, அடுத்த மீட்டிங்ல வருவாங்க. சாட்சி Samson brother,
Praise Lord brother.
praise Lord brother.
நாமத்திற்கு நன்றி. ஆக்சுவலா வந்து நான் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை வீட்டில் இருக்கிற எல்லாருமே பெற்றுக்கொள்ளுங்கிறதுக்காக எங்க வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நான் இனிஷியேட் பண்ணேன். நிறைய பேர் வரல. ஆனா நான் வந்துட்டு நிறைய யாருக்கெல்லாம் கொடுத்தனோ அவங்களெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணணும், அவங்க எல்லாம் வரணும்னு சொல்லி லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் எந்த தடையும் இருக்கக்கூடாது, அவங்க வரணும், ஒரு ஸ்டேஷன் இருக்கக்கூடாது, மூணு நாளா உட்கார முடியாது, வேலை இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி அவங்க வர்றதுக்கான வண்டி வாகனங்களையும் அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு. அது மாதிரி என்னோட தம்பி ஃபேமிலி சென்னையில இருந்து, எங்களுடைய ஃபேமிலி கோயம்புத்தூர்ல இருந்து, எங்க அண்ணனுடைய ஃபேமிலி கோயம்புத்தூர்ல இருந்து, அவங்க மாமனார் மாமியார் எல்லாரும் ஆஹ் வண்டியில வந்துட்டு போற மாதிரி கடவுள் கிருபை கொடுத்தாரு. நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தேன், அவங்களுக்குள்ளா ஒரு மனமாற்றம், அவங்களுக்குள்ளான ஒரு ரட்சிப்பு, அவங்களுடைய கண்களும் திறக்கப்படணும் அப்படிங்கறக்காக கடவுள் வந்துட்டு பெரிய அற்புதத்தை செஞ்சாரு. வந்துட்டு போனவங்க, அதாவது வந்துட்டு இது பண்ணவங்க சூப்பரா இருந்துச்சு. அதாவது கடவுள் வந்துட்டு உண்மையாலுமே வந்துட்டு இப்படி ஒரு புதிய ஒரு அனுபவம், அதாவது புதிய ஒரு படிப்பினை. இவ்வளவு நாள் வந்துட்டு அவங்க பூசைக்கு போவாங்க, நற்கருணை ஆராதனைக்கு போவாங்க, பாவசங்கீர்த்தனம் பண்ணுவாங்க, ஆஹ் இப்படியாட இருந்தவங்க இந்த வேர்டு கன்ஃபெஷன் வந்து அவங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுத்துச்சு. அதே மாதிரி விசுவாசத்துல அவங்க எப்படி தங்களை வளர்த்திக்கணும், அதே மாதிரி நெகட்டிவிட்டியா எப்படி பேசாம இருக்கணும், ஆஹ் வாயின் வார்த்தைகளை குறிச்சு எச்சரிக்கையா இருக்கணுங்கிற மாதிரி அநேக காரியங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்க உண்மையாலுமே நம்ம இந்த ஜெபத்தின் மூலமா, இந்த மூணு நாள் தியானத்தின் மூலமா பரலோகத்தினுடைய வாசலை அவங்க போய் சேர போறாங்க அப்படிங்கிறதுல நான் விசுவசிக்கிறேன், உறுதியா இருக்கேன். கடவுள் அவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய அற்புதங்களை காரியங்களை செஞ்சு அவங்களுடைய லைஃப்லயும் ஒரு ரட்சிப்பையும் ஒரு மீட்பையும் கடவுளுடைய அன்பை புரிந்து கொள்ளக்கூடிய வழிகளையும் வந்து கடவுள் செஞ்சு கொடுத்திருக்காரு. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
Praise Lord, praise Lord, praise Lord brother, praise Lord brother. Brother சொன்ன மாதிரி அவங்க ஃபேமிலியில இருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. பிரதருடைய தாயார் வந்து என்னைய சந்திச்சாங்க. அப்பா நான் உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப சொன்னாங்க, இது மாதிரி எல்லாரும் எங்க குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறாங்க, நான் தான் சாம்சன் பிரதரோட அம்மா அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்தேன். எல்லாருமே பெரிய பிரதர் சொன்ன மாதிரி மிகுந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அதை அவங்கள முற்றிலுமாக அவங்களுடைய அந்த நிலையிலிருந்து அவங்கள மாறுறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே தான் பிரதர் சொல்லியிருக்கிறாங்க, ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா மகிமையும் ஆண்டவர் இயேசுவுக்கே செலுத்துகிறோம். Praise Lord, praise Lord brother, praise Lord. Thank you brother. தொடர்ந்து எல்லாரையும் இதே மாதிரி இந்த ஜெபத்துக்குள்ளாக நிலைத்திருக்க சொல்லுங்க, நன்றி சொல்ல சொல்லுங்க.
கண்டிப்பா
Praise the Lord, brother. Praise the Lord. Praise the Lord, Sister Alice Sandran.
இயேசுக்கு புகழ் பிரதர், இயேசு புகழ் சிஸ்டர் எல்லாருக்கும்.
Praise the Lord.
எனக்கு எங்களுக்கு இதுதான் முதல் தியானம் நாங்க வந்தது மூன்று மாதம்.
வீடியோ ஆன் பண்ண முடியுமா சிஸ்டர்? முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல.
ஆ சரி. எங்களுக்கு ரொம்ப எங்களுக்கு இந்த மூணு நாள் தியானம் இதுதான் ஃபர்ஸ்ட் தியானம் எங்களுக்கு அட்டன் பண்ணது.
ஆ
எனக்கு வயது நாற்பத்தி ரெண்டு. அந்த அந்த நாங்க பண்ண இந்த தியானத்துக்கு போலாம் அப்படின்னு நான் பண்ணும் பொழுதே ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அஹ் நாங்க சிஸ்டர்கிட்ட பேசினோம். சிஸ்டர் உடனே புக் பண்ணிட்டாங்க. நான் மட்டும் எனக்கு மட்டும் புக் பண்ணல, இன்னும் ரெண்டு பேர் இன்னும் நாலு பேருக்கு எக்ஸ்ட்ரா புக் பண்ணேன். அவங்களும் இதுல இந்த தியானத்துல ரொம்ப பலன் கிடைச்சிச்சு. ஆனா அந்த தியானத்துல ரெண்டு மாசமா ஏசப்பாக்கிட்ட நான் ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஆண்டவர் நான் ஏசப்பா கிட்ட அந்த ஏசா நான் வரணும்ப்பா, அந்த இடத்துக்கு நான் தியானத்துக்கு வரணும்ப்பா அப்படின்னு என் குடும்பம் மீட்படையும் உங்களுமே நம்பிக்கை வைக்கிறேன்ப்பா, என் குடு நானும் என் குடும்பமும் மீட்படையணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த தியானத்துல வந்து ஆரம்பத்துல இருந்து மூணு நாள் தியானத்துல அப்ப ஏசப்பா வீடு எப்படி இருக்குங்கிறத நான் அனுபவபூர்வமா அற்புதமா அந்த இறை வார்த்தையை ஆண்டவர் எவ்வளவு அருமையா, அதான் சொன்னேன், ஆண்டவரை எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் அப்படின்னு அந்த வார்த்தையை வந்து அற்புதம், அதை சுவைத்து பாருங்கள் அப்படின்னு கேள்விதான் நம்ம வார்த்தைகளை கேட்டிருக்கோம். அந்த தியானத்துலதான் நான் அனுபவிச்சேன். நாங்க அந்த அனுபவிச்சுட்டு வந்தது இன்னும் இன்னும் அதை சுவைச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஏசப்பாவை சுவைச்சுக்கிட்டே இருக்கேன். எங்க கூட ஒரு பத்து பேர் வந்தாங்க. எல்லாருமே நான் நான் ஒரு குரூப்ல மெசேஜ் எல்லாருக்கிட்டையுமே சொன்னேன், எங்க ஊர்ல எல்லாருக்கிட்டையுமே சொன்னேன், இதே எனக்கு ஃபர்ஸ்ட் தியானம் பெஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அவங்களே எங்களுக்கெல்லாம் தெரியாது. அப்ப எல்லாரும் வியந்து போற அளவுக்கு எங்க எப்படின்னு எல்லாரும் எங்கிட்ட கேட்டாங்க. ஆஹ் ஆண்டவர் உண்மையிலே எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியல, அதை சொல்லுவான். ஆனா பிரதர் கில்பர்ட் பிரதர் ரொம்ப அருமையா, அரிசாம் பிரதர் எல்லாருமே சிஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப அற்புதமா மூணு நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. அந்த இடம் வந்து சொர்க்கத்துல இருந்தது மாதிரி, ஏசப்பா வீடு எப்படி இருக்கும் அந்த சொர்க்கத்துல இருந்தது மாதிரி இருந்துச்சு. இன்னொன்னு எப்படி முடிஞ்சிச்சு, முடிஞ்ச உடனே ரொம்ப ஃபீலா தான் இருந்துச்சு. இன்னும் நான் கொஞ்ச நாளைக்கு அதான் ஃபாதர் வந்து பிரசங்கம் சொல்ல, நம்ம இன்னொரு இடத்துக்கு போகும்போது தூயவனை எடுத்துக்கிட்டு தானே போறோம், அப்ப அதுவும் நம்ம ஏசப்பா வீடு தான் அப்படின்னு சொன்னதை இறை அந்த வார்த்தையை நானும் என் மனசுல பதிஞ்சுட்டு நான் இங்க வந்திருக்கேன். ஆனா இன்னும் நான் ஏசப்பா வீட்டுல இருக்கிறேன். அந்த அளவுக்கு இறை வார்த்தையை அதிகமா பிரதர்ஸ் சிஸ்டருக்கு நிறைய கொடுத்தாங்க. அது என்னால அத மாதிரி நான் வந்து ஒரு மன காயத்துலதான் நான் வந்திருந்தேன். அந்த தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரம் மன காயத்தோட இருந்தேன். ஆனா தியானத்துல வந்து கலந்துகிட்ட பின்னாடி இப்ப எப்படி இருக்கேன்னா, அந்த எந்த ஒரு பிரச்சனை எவ்வளவு நான் வந்து அவ்வளவு ஒரு சந்தோஷத்துல இருக்கேன். அத அவங்க பிரதர் சொன்னாங்க, நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணுமா. அப்போ நம்ம அந்த மாதிரி நான் ஏற்கனவே இப்படி ஆயிடுச்சு, இந்த கவலையை சொல்லி சொல்லி என் பிள்ளைங்களையும் சரி அதையே சொல்லி சொல்லி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் முன்னாடி. அப்போ நான் இப்போ வந்து என் குழந்தைங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லி ரொம்ப சந்தோஷமா, நீ இப்படி ஆயிடுவ, நல்லா ஆயிடுவ, நான் இப்படி இப்படி சொல்லி சொல்ல சொல்ல நம்ம பல மடங்கு ஆண்டவர் உயர்த்திக்கிட்டே போவாருங்க விஷயத்த. ஆனா அருமையா பிரதர் சொன்னாங்க. அது இன்னும் நான் அதை வந்து மத்தவங்களுக்கு இந்த வார்த்தை பிரதர் சொன்னா, நீங்க மட்டும் வச்சுக்காதீங்க, இந்த விதை உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்டேன், இறை வார்த்தையை கொடுத்துட்டோம், அதை நீங்க விதைங்க, உள்ளத்துல விதைச்சு அதை நீங்க பல மடங்கு கண்ணி தர்ற த கனி தர்ற மாதிரி நீங்க மத்தவங்களுக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு பிரதர் சொன்னாங்க. அதை நான் எல்லாருக்கும் நான் வந்துட்டு இப்ப இன்னைக்கே ஒரு இருபது பேருக்கு அந்த இறை வார்த்தையை சொல்லி அறிக்கைட்டு அவங்க எல்லாம் கேக்குறாங்க. இப்போ அஹ் எங்களுக்கு அடுத்த தியானம் எப்ப இருக்கும், எங்களுக்கு சொல்றீங்களா, அது எங்க நடந்துச்சு, எப்படி அப்படின்னு அவங்க ஒரு ஆச்சரியமா கேக்குறாங்க. நான் வந்து இதுவரை எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணி இருபத்தி ஒரு வருஷம் ஆகுது, இதுவரை எங்க வீட்டுக்காரர் வெளியில விட்டதே கிடையாது, எந்த தியானம் நான் அட்டன் பண்ணதே கிடையவே கிடையாது. கோயிலு வீடு அப்படிதான் இருந்தேன். இந்த முதல் தியானத்துக்கு வந்து நான் பங்கேற்றுக்கொண்டு இறைய ஏசப்பாக்கு நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். அவங்களும் எந்த மறுப்புமே சொல்லி நீ போயிட்டு வாங்கம்மா அப்படியே மூணாவது தியானம் மூணாவது நாள் அவங்க வந்தாங்க. அவங்களே இப்ப என்ன சொல்றாங்க, வராதவங்களே அன்னைக்கு மூணாவது தியானம் மூணாவது நாள் தியானத்தை கலந்துக்கிட்டு அடுத்த தியானம் எப்போன்னு சொன்ன நம்ம எல்லாம் ஃபேமிலியோட போயிடலாம் அப்படின்னு அவங்க சொல்ற அளவுக்கு அவங்க முதல்ல பக்தி இல்லாம இருந்தாங்க. இப்ப அந்த தியானத்துக்கு வந்துட்டு நம்ம எப்ப தியானம்னா சொல்லு பரவாயில்ல, வேலை முக்கியம் கிடையாது, நமக்கு வந்து தியானத்துலதான் நம்ம ஆண்டு ஏசப்பா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எனக்கு இன்னுமே அந்த அவங்க கொடுத்த சாப்பாடு டயத்துக்கு கொடுத்த எல்லாரும் அந்த அன்பு எல்லாருக்கிட்டையும் இந்த பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாம் அவ்வளவு ஒரு அன்பு கிடைச்சிச்சு. அது அவங்ககிட்ட இருந்து ஆஹ் எல்லாருமே சோர்வு அடையாம காலையில இருந்து இந்த நைட்டு வரையும் தியானம் முடிஞ்சு கூட எல்லாரும் நாங்கெல்லாம் போய் பேசும் பொழுது எவ்வளவு நேரம்னாலும் பரவாயில்ல, அவங்க சோர்வடையவே இல்லை. அதை நாங்க கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் நாங்க எங்களுக்கு பிரச்சனைகள் சொல்லும் பொழுது அருமையா உட்கார்ந்து எங்களுக்கு ஆலோசனைகள் சொன்னாங்க. சாப்பாடும் சரி, அருமையான சாப்பாடு, எங்க ரூமும் எல்லாமே எங்களுக்கு ஏசப்பா கொடுத்து. ஆனா அவங்களுக்காக நாங்க பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாம் இன்னைக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆசை அவங்களை எங்க ஏசப்பா வழியா அவங்களுக்கு ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கணும், இன்னும் நிறைய கொடுத்துட்டாரு கொடுத்துட்டு இருக்காரு. ஆஹ் நான் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்றேன், இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஏசப்பாவுக்கு நன்றி சொல்றேன். நாமே
Praise the Lord, sister.
எந்த ஊர்ல இருந்து வந்து கலந்துக்கிட்டீங்க நீங்க?
நான் நான் சருகல்ல இருந்து வந்திருக்கேன் சிஸ்டர்.
ச- சருகல்,
சிவகங்கை Sivaganga.
Sarugani Sarugani Ramanathapuram சிவகங்கை மாவட்டம்.
Sivaganga மாவட்டம். ஓகே. யார் மூலமா உங்களுக்கு தெரிஞ்சது இந்த தியானம் நடக்குதுன்றது?
இங்க வந்து ஏசான நற்செய்தி பண்ணது அஹ் அந்தனீற்று தம்பி இருக்காங்க, அவங்க மூலமா வந்தோம்.
ம் ம் சரி.
அங்கே கூட ஆரோக்கியசாமி பிரதர்கிட்ட கூட நான் பேசினேன்.
ஆஹா, சரி.
சிவகங்கை பிரதர் இருக்கிறார்ல சிஸ்டர், அவர்.
ஆமா. Okay okay.
But இன்னும்
தொடர்ந்து வாங்க. அஹ் இந்த திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும் மெசேஜ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் தானே? உங்களுக்கு இன்விடேஷன் வரும் வாட்ஸ்அப்ல. தொடர்ந்து வாங்க, எங்களோட இணைந்து இருங்க. இன்னும் நீங்களும் உங்களுடைய காயங்களும் முழுமையா ஆற்றப்படட்டும்.
சரிங்க சிஸ்டர்.
இன்னும் இந்த இறைவார்த்தைன்ற விதையை வந்துட்டு பயங்கர வைராக்கியமா விதைத்து கொண்டு இருக்கிறீங்க நீங்க.
ஆமென்
சரிங்களா?
ஆமென்.
எந்த காரணத்தை கொண்டும் இதுல மெசேஜ்ல இந்த மீட்டிங்ல கலந்துக்காம இருக்காதீங்க. ஏதாவது ஒரு இது வரும் தான், ஆனா அதை எப்படியாவது இந்த Saturday அண்ட் மண்டேல வந்து ஜாயின் பண்ணுங்க. இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் இந்த வாழ்க்கை விசுவாச போராட்டத்துல போராடுறதுக்கு.
சரிங்க
ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சிஸ்டர். சரிங்க
ஓகே, உங்களை சந்திச்சதுல.
Praise the Lord, Praise Lord sister. Message கொடுக்கும்போது ஒரு சில சிந்தனைக்கான வார்த்தைகளை கொடுத்தோம். ஒரு குடும்பத்தை பத்தி சொல்லும்போது நான் சொன்னேன், ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு கணவர் மனம் மாறினா அவர் மட்டும்தான் மாறுறாரு, ஒரு மனைவி மனம் மாறினா அந்த குடும்பமே மாறுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிந்தனைக்குன்னு ஒரு வார்த்தை கொடுத்தேன். இதோ இந்த குடும்பத்துல இந்த சகோதரிய ஆண்டவர் தொட்டு, அவருடைய கணவரை தொட்டு, பிள்ளைகள் அவர் மூலியமாக இன்னும் எத்தனையோ பேருக்கு அந்த தொடுதலை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் ஒரு சகோதரி வழியாக. இந்த விதையானது நூறு மடங்கு பலன் அல்ல, கோடிக்கணக்கான பலன்களை தரக்கூடிய விதையாக அந்த சகோதரியினுடைய உள்ளத்திலே விழுந்ததற்காக கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, praise the Lord sister. Sister சொன்ன மாதிரி தொடர்ந்து இந்த ஜெப கூட்டத்துல கலந்துக்கங்க. ஆண்டவருடைய வார்த்தைய நல்ல நிலத்துல விதைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆஹ் திருப்தியோட நாங்களும் இருக்கிறோம். நீங்களும் அதை கொண்டு போய் மற்ற இடத்துல விதைத்து பழுகி பெருக செய்யணும். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி பறைசாற்றுங்கள்னு சொல்லிட்டு மத்தேயு நற்செய்தியில சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க அதை படி செய்யணும் எல்லாருக்கும் போய், சரியா? Praise the Lord, praise the Lord.
Thank you.
Thank you sister. Praise the Lord. Glory to Jesus. எல்லா மாட்சியும் மகிமையும் ஆண்டவர் இயேசுவுக்கே செலுத்துவோம். வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? வேற யாராவது சாட்சி சொல்றவங்க இருக்கீங்களா? Praise the Lord brother. Dominic brother, praise Lord brother. Dominic brother.